الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகி அல்லாவிற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரம் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். சென்ற வாரம் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யார், எந்த காலகட்டத்திலே வாழ்ந்தவர்கள், அவர்கள் ஏன் இவ்வளவு ஒரு மக்களுக்கு மத்தியில் ஒரு நீங்கா இடத்தை பெற்றார்கள், அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்த அளப்பரிய பணிகள் என்ன என்பதை பற்றி நாம் பார்த்தோம். கண்ணியமானவர்களே, இந்த வாரம் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் மூலியமாக அல்லாஹ் வெளிப்படுத்திய பல கராமத்து போன்ற சம்பவங்களை இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். கண்ணியமானவர்களே, அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது ஐம்பத்தி ஓராவது வயதிற்கு மேலாதான் மக்களிடத்தில் வந்து பேச ஆரம்பிக்கின்றார்கள். நாம் சென்ற வாரம் பார்த்தோம், அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய பாடங்களை, ஆலிம் கல்வியை கற்கக்கூடிய, குர்ஆனை தப்சீரை படிக்கக்கூடிய, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய, ஹதீஸை மனனம் செய்யக்கூடிய, ஹதீஸினுடைய எல்லா ஆய்வுகளையும் செய்யக்கூடிய பாடங்கள் எல்லாம் ஏழு வருடத்தில் முடித்து விட்டார்கள் பக்தாத்திற்கு சென்று. அதற்கு பிறகு ஞான கல்வியை தேடி தன்னுடைய ஷேக் ஹம்மாதிடம் தேடி அவரிடத்திலே சென்று பல வருடங்கள் அவர்கிட்ட பயிற்சி பெற்றார்கள்.
பிறகு இந்த இரண்டு கல்வியோடு பல ஆன்மீக பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற பேராசையின் காரணமாக காடுகளுக்கு சென்று இருபத்தைந்து வருடங்களாக தவம் புரிந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். கண்ணியமானவர்களே, இதெல்லாம் முடித்து இவர்கள் இந்த உம்மத்திற்கு மீண்டும் ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வலியுறுத்தலின் காரணமாக, கனவில் வந்து அவர்களுக்கு உம்மத்தில் சென்று நீங்கள் பேசுங்கள் என்று கூறியதின் காரணமாக ஐம்பத்தி ஓரு வயதிற்கு பிறகு யதார்த்தமான ஒரு மனித வாழ்க்கைக்கு வருகிறார். மக்களுக்கு மத்தியில் பிறகு தோன்றுகிறார்கள், மக்களுக்கு மத்தியில் பிறகு பேச ஆரம்பிக்கின்றார்கள். இப்படி பேச ஆரம்பிக்கும் பொழுதுதான் மக்களெல்லாம் அறிகின்றார்கள் யார் இந்த அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பதை. கண்ணியமானவர்களே, அப்படி அந்த ஐம்பத்தி ஒன்று அவருடைய மரண தருவாய் என்பது தொண்ணூத்தி ஒன்று நடக்கின்றது. அவருடைய தொண்ணூத்தி ஓராவது வயதிலே மரணிக்கின்றார்கள். ஏறத்தாழ நாற்பது வருடங்கள் இந்த உம்மத்திலே அவர்கள் உழைப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த நாற்பது வருடங்களிலே இவர்கள் ஒவ்வொரு வருடமும் இவரிடத்திலே பயிற்றுவிக்கப்பட்ட மாணவர்கள், இவரிடத்திலே இரண்டு கல்வியும் கற்பதற்காக தேடி வந்த மாணவர்கள் மட்டும் வருடத்திற்கு மூவாயிரம் நபர்கள் இவர்களிடத்திலிருந்து படித்து வெளியே சென்றார்கள் என்று சொன்னால் எத்தனை பெரும் ஒரு சேவையை இந்த உம்மத்திற்கு செய்திருக்கிறார்கள் என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி வருடத்திற்கு மூவாயிரம் என்று வைத்துக் கொண்டால் நாற்பது வருடத்திற்கு ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் மாணவர்களை இமாம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக வெளிரங்கமான ஆலிம் கல்வியிலும் சரி, தசவுஃபுடைய ஞானத்துடைய கல்வியிலும் சரி, இரண்டு கல்வியையும் பயிற்றுவித்து தரமான இந்த மக்களுக்கு வழிகாட்டிகளை ஒன்றரை லட்சம் மாணவர்களை விட்டு சென்றிருக்கார் என்று சொன்னால் எத்தனை அரும்பெரும் சேவைகளை செய்திருக்கிறார்கள் இமாம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வெறுமனவே அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகழை மட்டும் பாடக்கூடிய நபர்களாக இல்லாமல் அவர்கள் செய்த சேவை போன்று நானோ அல்லது என் வீட்டு பிள்ளையோ இது போன்று மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்திலே உருவாக உருவாக வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட அரும் சேவை செய்தவர்கள்தான் இப்படிப்பட்ட நபரிடத்திலிருந்து அல்லாஹ் பல கராமத்துகளை வெளியாக்கினான். கராமத் என்பது இறைநேசர்களுக்கென்று அல்லாஹ் ஒதுக்கி வைத்த ஒரு விஷயம். அல்லாஹ் தன் நாடிய வலிமார்களுடைய அந்த ரகசியத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். ஆனால் கராமத் என்பது, அந்த அதிசயம் என்பது ஒரு இயற்கைக்கு மாற்றாக நடக்கக்கூடிய விஷயம் என்பது கல்வியை காட்டிலும் உயர்வானது கிடையாது. நாம் வெளிரங்கமாக கல்வியை பயில்கிறோம் அல்லவா, அந்த கல்வியை காட்டிலும் உயர்வான கிடையாது. இன்னும் அந்த உலக பற்றற்ற தன்மை ஜுஹூத் இருக்கிறது அல்லவா, அதை காட்டிலும் கராமத் உயர்வானது கிடையாது. அதே போல இஸ்திகாமத், அதே போன்று இஸ்திகாமத், ஒரு மனிதன் ஒரு தொழுகை ஒரு அஞ்சு நேரம் தொழுகிறார்னு சொன்னா அதையே வாழ்க்கை முழுக்க நியமமாக தொழுகிறார். அல்லது தஸ்பீஹ் எடுக்கணும்னு ஒருத்தர் முடிவு பண்ணிட்டார், திடீர்னு பெரிய அமல் செஞ்சுட்டு அப்படியே விட்டுறாம டெய்லியும் கரெக்டா ஒரு காலை மாலை அஞ்சு அஞ்சு நிமிஷம் திக்ரு தான் செய்வார் அப்படின்னு சொன்னா அது இஸ்திகாமத்தாக செய்யறது இருக்கே சகோதரர்களே, இது அந்த கராமத்தை காட்டிலும் மேலானது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இருந்த போதிலும் அல்லாஹ் சில இறைநேசர்கள் அவர்களுக்கென்று அல்லாஹ் உள்ள தனித்தன்மையை உலகிற்கு பறைசாற்றுவதற்காகவே கராமத்தை வெளியாக்கினார். அந்த வகையில் இமாம் அவருடைய வாழ்வில் நடந்த சில கராமத்துகளை நாம் இங்கு பார்ப்போம். கண்ணியமானவர்களே, மிராத்துல் ஜினான் என்ற ஒரு கிதாப். இந்த கிதாப் யார் எழுதுறாங்கன்னு பார்த்தா அல்லாமா யாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இவங்க யாருன்னு கேட்டா ஷாஃபி என்ற ஒரு மதுஹப் இருக்கு, அதனுடைய சட்ட மேதை அவர்கள். சட்ட மேதை என்று சொன்னாலே குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லாம பேசவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட இமாம் அவர்கள் அப்துல் காதிர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வாழ்வில் ஏற்பட்ட கராமத்துகளை பற்றி அவர்கள் எழுதுகிறார்கள், கூறுகிறார்கள். இமாம் அல்லாமா யா யாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதுகிறார்கள், ஒரு முறை அவங்க தான் சொன்னோம் அல்லவா, ஒரு மிகப்பெரிய மதரசாவை நிறுவி அதில் மாணவர்களை பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெண்மணி, ஒரு ஏழை பெண்மணி தன்னுடைய மகனை கூட்டிட்டு வந்து இமாம்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. தன்னுடைய சிறு வயது ஒரு தன்னுடைய பிள்ளையை கூட்டு வந்து சொல்றாங்க, இமாம் அவர்களே, எப்ப பார்த்தாலும் என்னுடைய மகன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹமத்துல்லாஹி அவர்களை போன்று நான் இருக்க வேண்டும், அவர்களுடனுடைய நான் வாழ வேண்டும், அவர்களை போன்று மக்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்பதாக எப்ப பார்த்தாலும் உங்களை பற்றிய புகழ், உங்களை பற்றிய பிரியம், அவருடைய உள்ளம் எப்பொழுதும் உங்களை சார்ந்ததாகவே இருக்கிறது. எனவே என் பிள்ளையை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்க என் பிள்ளையை உருவாக்கி கொடுங்க என்பதாக கொண்டு வந்து விடுறாங்க. சரிம்மா விட்டுட்டு போங்க என்பதாக கூறுவாங்க. சில காலம் ஆகிறது, தன்னுடைய பிள்ளை அங்கே படித்து கொண்டிருக்கிறார். சில காலம் கழித்து தன்னுடைய பிள்ளையை பார்க்க வரலாம் என்று வராங்க. வந்து பார்த்தா பிள்ளையை விட்டுட்டு போனதை விட ஆள் எலும்பும் தோலுமா இருக்கார், எலும்பும் தோலுமா இருக்கார். பொதுவாகவே தாய்மார்களுக்கு தன் பிள்ளைய கொஞ்சோண்டு இழைச்சிட்டாலும் ரொம்ப இழைச்ச மாதிரி தெரியும். இது அவங்களோட இயல்பு. பார்க்க இன்னும் இழைச்சு போய் ஒரு ஓத விட்ட இடத்துல சரியா உணவு கொடுக்கலையோ, சரியான கவனிப்பு செய்யலையோ இமாம் அவர்கள் என்பதாக எண்ணி கோபப்பட்டவர்களாக அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அமர்ந்திருந்த அறைக்கு வேகமா போறாங்க. போன இடத்துல பார்த்தா இமாம் அவர்கள் கோழியை சாப்பிட்டுட்டு அதோடைய எலும்புகளை ஒரு பக்கமா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து பார்த்த அந்த தாய்க்கு ஆத்திரம் தாங்கல. ஏன்னா புள்ள என்ன செஞ்சிட்டான், எலும்பு தோலுமா இருக்காரு. இமாம் கத்துக் கொடுக்கக்கூடிய இமாம் இவர் நல்லா ஃபுல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படி இருக்காங்க. ஆத்திரத்துல அந்த கோபம் ஒன்று வைக்க முடியாம கேட்கிறாங்க, என்ன இமாமே, இதுதான் சுலூக்கா, இதுதான் உலக பற்றற்ற தன்மையா, இப்படி நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, என் புள்ள எப்படி எலும்பு தோலுமா இருக்கான என்பதா. அப்ப இமாம் அவங்க அந்த நேரத்தை புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சு புரிஞ்சு கொண்டு இமாம் சொல்றாங்க, கோவப்படாதீங்கம்மா, முத உட்காருங்க, முத உட்காருங்க என்பதாக உட்கார வைத்து விட்டு இமாம் அவங்க அந்த எலும்புகளையெல்லாம் எடுத்து மீண்டும் ஒன்று சேர்க்கிறாங்க. ஒன்றா ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு துவா ஓதுறாங்க. குமி பி இத்னில்லாஹி அல்லதி யுஹ்யி யுஹ்யில் இதாம வஹிய ரமீம். எலும்பு மக்கி போன பின்னரும் எவன் உயிர் கொடுப்பானோ அந்த அல்லாஹ்வின் பெயரால் நீங்கள் உயிர் பெற்று எழுகன்னு சொன்ன உடனே அந்த எலும்பா இருந்த கோழி முழு உருவம் பெற்று உயிருள்ள கோழியாக எழுந்து நிற்கிது. உயிருள்ள கோழியாக எழுந்து நிற்கிது. இந்த காட்சி அந்த அம்மா பார்க்குறாங்க. அப்ப சொன்னாங்க இமாம் அவர்கள், உங்க மகனை நான் பசியா போட கிடையாது, மாறாக அவனை பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறேன். இவன் படிக்கக்கூடிய காலம், இவர் அல்லாஹுடைய நேசர்களின் பாதையை தேர்ந்தெடுத்து கொண்ட காலம், அதுல பயிற்சியுடைய காலம். இந்த பயிற்சியுடைய காலத்துல இப்படிதான் இவர் பசியாக இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் பற்றற்றவர் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் ஒரு காலம் அவர் மீது வரும், அவர் இது போன்ற என்ன உயர்ரகமான உணவுகளையும் இவர் சாப்பிடலாம். இவர் இப்படி அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி ஒரு விஷயத்தை கூறினால் அல்லாஹ் அதை உயிர் பெற்றும் கொடுப்பான். இப்படிப்பட்ட தன்மை, இப்பேற்பட்ட இறை நெருக்கம் வேண்டும் என்று சொன்னால் ஒரு காலம் இவர் இப்படிதான் இருந்து தன்னை பழக்க வேண்டும் என்பதாக இமாம் அவர்கள் அந்த தாய்க்கு பாடம் எடுக்கின்றார்கள். அருமையானவர்களே, இதெல்லாம் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்ட மிக சஹீஹான இமாம்களின் மூலியமாக பதிவு செய்யப்பட்ட கராமத். ஆக அருமையானவர்களே, அப்போ ஒரு தசவுஃப் என்பதை நாம் என்ன புரிய முடிகிறது? ஒரு கல்வியாகட்டும், ஒரு இறைநேச பயிற்சியாகட்டும், எந்த சிரமமும் இல்லாமல் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இரண்டாவதாக பாருங்க, இது குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு ஆயத்து தான். சூரா யாசின்ல ஒரு இடத்துல அல்லாஹ் கூறுகிறான், யுஹில் இதாம் வஹிய ரமீம். காஃபிர் கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, எலும்பாகி மக்கி போன இந்த எங்களுடைய முன்னோர்களை அல்லாஹ் மீண்டும் உயிர் கொண்டு உயிர்ப்பிச்சு கொண்டு வந்துருவானா, இது நடக்கக்கூடிய விஷயமா என்பதாக மறுமையை பற்றி நபிசாஸ்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க ஏளனம் செஞ்சாங்க. அப்ப அல்லாஹ் கூறுகிறான், ஆமா, நான் தான் முதலாவதாக படைத்தேன், நான் தான் மரணிக்க செய்தேன், நான் தான் மீண்டும் உயிர்ப்பிப்பேன் என்பதாக அங்க அல்லாஹ் அல்லாஹ் பதில் கூறுவான். அதுதான் இமாம் அவங்க கராமத்தாக அந்த பெண்மணிக்கு உங்களுடைய பையன் எப்படிப்பட்ட ஒரு பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கார் என்ற அந்த விஷயத்தை உணர்த்தி காட்டினாங்க. கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட கரா கராமத்துகளை வெளிப்படுத்தியவர்கள் தான் இமாம் அவர்கள். பாருங்க, பொதுவாகவே இறைநேசர்களுக்கு பயம் என்பதே கிடையாது. அவங்களுக்கு பெருசா பயப்படுவாங்க, யாரையும் கண்டு அஞ்சு நடுங்குவாங்க அப்படி என்பதெல்லாம் கிடையாது. உண்மையான இறைநேசர் யாரை கண்டு அஞ்ச மாட்டாங்க, அவங்களுக்கு எதை பத்தியும் கவலை இருக்காது. அல்லாஹ்வுடைய பயம் மட்டும்தான் அவங்களுடைய உள்ளத்துல இருக்கும். அதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன். இறைநேசர்கள் பயப்படவும் மாட்டாங்க, கவலைப்படவும் மாட்டாங்க என்பதாக அல்லாஹ் கூறுவான். அது எங்க உலகத்திலையும் சரி, அந்த மறுமையெல்லாம் பயங்கரமா இருக்கும். ஆனா அந்த நாள்லயும் அந்த இறைநேசர்கள் கவலையும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது. ஏன்னா அவங்கள்ட்ட எந்த விதமான உலகத்தினுடைய பேராசை கொண்டு உலகத்தை அநியாயமாக வேட்டையாடுவர்கள் கிடையாது. அப்படி அநியாயம் வேட்டையாடி இருந்தா தானே அல்லாஹ்ட்ட பதில் சொல்றதுக்கும் கேள்வி கணக்கு கொடுப்பதற்கும் அஞ்ச வேண்டும். கண்ணியமானவர்களே, இப்படி சிஃபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கவர்கள் இமாம் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இவங்க வாழக்கூடிய காலகட்டம் எதுன்னு கேட்டால் அப்பாசிய ஹலீஃபா கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட இவங்களுடைய வாழும் காலத்தில் மட்டும் ஐந்து ஹலீஃபாக்கள் ஆட்சி செய்த ஆட்சியை பார்த்தவர்கள். தொண்ணூற்றி ஓரு வயது வரை ஐந்து ஹலீஃபாக்களை இவங்க பார்த்துட்டாங்க. அதுல பாருங்க, சில முக்கியமான நபர்கள் முஜ்ததித் பில்லா, முஃப்தஹிம் பில்லா போன்ற ஹலீஃபாக்கள். இந்த ஹலீஃபாக்களுடைய வரிசையில ஒரு நாளும் இந்த ஹலீஃபாக்களுடைய அரச பேரவையில போய் நின்றதாகவும் உதவி தேடியதாகவும் அந்த வாசல்ல நின்று அவங்களை புகழ்ந்ததாகவும் எங்கேயுமே இமாம் அவர்களை பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஹலீஃபாக்கள், இந்த அரசர்கள் எல்லாம் இவருடைய மதரசா, இவர்களுடைய நிசாமுக்கு வந்து சாதாரண மாணவர்களாக அமர்ந்து பாடம் கற்றுச் சென்றார் என்ற வரலாறு தான் நம்ம இங்கே பார்க்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் சகோதரர்களே, ஒரு மன்னர், அவன் எப்படிப்பட்ட மன்னர்னு கேட்டால், அந்த ஹலீஃபா மக்கள்கிட்ட அத்துமீறக்கூடியவர். அவருக்கு மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடையாது, கொஞ்சம் அநியாயமான சிந்தனையும் கொண்டவர் அவர். இந்த நபர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு முறை இமாம் அவங்களுடைய இடத்துக்கு வரார். இடத்துக்கு வந்துட்டு சொல்றாரு, உங்கள்கிட்ட நான் தனியா பேசணும். சொன்னாங்க, ஒரு ஏழையை எப்படி கவனிப்பாங்களோ அது போன்றது அரசனே அங்க மதிக்கப்படும். யாரு? அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மஜ்லிஸ்ல மாணவர்கள் மாணவர்கள் உட்காந்து பாடம் கேளுங்க, எந்திரிச்சு போங்க. இல்லை அவங்க சொன்னார், இல்லை உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். சரி வாங்க, என்ன விஷயம்? அந்த அரசர் எப்படி சும்மா கையை காட்டுறாரு பின்னாடி தன்னுடைய அடியாள்கிட்ட இப்படி கையை காட்டுறாரு. காட்டிட்டு சொன்னார், அங்கேருந்து ஒரு இருபது பொற்காசுகள் கொண்ட பைகள் வேகமாக வருது. அவர் ஒரு செய்யை காமிச்ச உடனே வந்தவொடனே சொன்னாங்க, இமாம் அவர்களே, உங்களுக்கு அன்பளிப்பு கொடுப்பதற்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன், கொஞ்சம் இதை பெற்றுக்கொள்ளுங்களேன் என்று கே கேட்டுக்கிறாங்க. அந்த அன்பளிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. இமாம் அவங்க அந்த இடத்துல என்ன செய்கிறாங்க, வேணாம்ப்பா என்பா சொல்கிறாங்க, எனக்கு இது தேவையில்லை. லா ஹாஜத்தை இல்லை, நான் இதை இதன் பக்கம் நான் தேவையற்றவனா இருக்கேன், எனக்கு எதுக்கு நீ கொண்டு வந்து கொடுக்குற என்பதாக மறுபடியும் வலியுறுத்துறார். மினி இமாம் சொல்றாங்க, லா ஹாஜத்தை இல்லையே, எனக்கு தேவையே கிடையாது, இதையெல்லாம் துறந்து தானே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இது தேவையில்லை. மறுபடியும் வலியுறுத்துறார். உடனே இமாம் என்ன செஞ்சாங்க, ரெண்டே ரெண்டு பையன் மட்டும் கூடி என்பதாக வாங்குறாங்க. வாங்கிட்டு இமாம் அவர்கள் அந்த பொற்காசுகளுடைய பையை அப்படியே பிழிகின்றார்கள். பிழிந்தால் அப்படியே ரத்தம் ஊத்துகிறது. ரத்தம் ஊத்துகிறது. ரத்தம் ஊத்தி கொண்டிருக்கிற நிலையில அந்த அநியாயக்கார அரசனை பார்த்து கூறினார்கள், அஷரஹுமா ஃபயக்துலு மின் தம், அடா அநியாயக்கார அரசனே, மக்களை ரொம்ப வாட்டி வதச்சி கொள்ளடிச்சு அதன் மூலியமா நீ பெற்றுக்கொண்ட இந்த பொற்குவியல்களை வச்சு அதை என்கிட்ட அன்பளிப்பா கொண்டு வந்து கொடுக்குறியா? அல்லாஹ் கிட்ட நீ என்னது கெட்டவனாக இருக்கும் நிலையில, அல்லாஹ் உன்னை முற்றுமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில, நீ யார் என்பதை இந்த மக்கள் எல்லாம் கூறிக்கொண்டு நினைக்கிற நிலையில என்கிட்ட வந்து நல்லவனா நடிச்சுக்கிட்டு இருக்கியா என்பதாக அந்த பிழிந்து கொண்டிருக்க நேரத்துல கேட்கறாங்க. அந்த அரசன் நடுங்கிறான். அப்ப சொன்னாங்க, இங்க பார், நான் மட்டும் இந்த பிளியை நிறுத்தலைன்னு சொன்னா, நான் இப்ப நிறுத்தலைன்னு சொன்னா இந்த மஹல்லா முழுக்க ரத்தங்களை நீ பார்ப்பாய், உன்னுடைய தெருவெல்லாம் ரத்தத்தை பார்ப்பாய் என்று கூறுறாங்க. அருமையானவர்கள். அதை எடுத்துட்டு அப்படியே ஓடுறார் அவர். இப்படியாக கராமத்தை வெளிப்படுத்தியவர்கள். ஒரு முறை மிம்பர்ல அவங்க பயான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பயான் செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல அதே அந்த, அந்த அநியாயக்கார அரசன் அந்த மஜ்லிஸ்ல வந்து பயானுக்கு உட்கார்றார். உட்காரும் போது இமாம் அவர்கள் அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்கள். எந்த அநியாயத்துக்கும் அரசனுக்கு ஜால்ரா போடுறது, அவருடைய காசு பணத்துக்காக கொஞ்ச காலம் அவங்கள்ட்ட பேசுறது இருக்கிறது அப்படி இல்லை கிடையாது. எல்லாரும் சமம். அவருடைய பார்வையில் அவங்களுடைய இல்முக்கு முன்பாக எல்லாரும் சமமே. அப்ப அந்த அரசனை பார்த்து அவர் பாதுகாப்பு வலயத்துல அந்த அரசர் உட்கார்ந்து இருக்கார். அப்ப இமாம் அவங்க கூறுறாங்க, யா நஹ்லா லா தஅத்தி யக்தா ரஅசுக, ஓ அநியாயக்காரனே, ஒழுங்கா இருந்துக்க, இதெல்லாம் தலையை வெட்டிரு என்று கூறுறாங்க மஜ்லிஸ்ல. அந்த நாட்டுடைய அரசனை, உயர்ந்த பதவியில் ஒருவனை சர்வ சாதாரணமாக சகோதரர்களே மிரட்டுகிறார்கள். எந்தவித அச்சமும் கிடையாது. நீ அநியாயம் பண்ற, உன்னை சரி பண்ணிக்கல, வெட்டிருவேன் என்பதாக எல்லாத்துக்கும் முன்னாடி மிரட்டுறாங்க. நஹ்லா என்று சொன்னால் பேரித்த மட்டை என்று அர்த்தம். நம்ம யதார்த்தமான ஒரு வழக்கில் சொல்லுன்னு சொன்னா, டேய் மட்டை உன்னை வெட்டிருவேண்டா அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம். இப்படியாக இமாம் அவர்களுக்கு உலகத்தினுடைய அந்த காசு பணத்தின் மீது பாசம் வந்ததும் அல்ல. இமாம் அவர்களுக்கு இவர் அரசரு, அவன் பண்ற அநியாயத்தை சொல்லாம அப்படியே விட்டுரும் என்பதாக இல்லை, எதையுமே நேரடியாக பேசக்கூடியவர். அருமையானவர்களே, இப்படியாக தான் இமாமுடைய வாழ்க்கை இருந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அவருடைய கராமத்தை தொடர்ந்து எழுதுகிறார்கள். பாருங்க, இமாம் அவர்கள் தன்னுடைய இறுதி நேரத்தை நெருங்குறாங்க. இறுதி நேரம் ஏறத்தாழ தொண்ணூத்தி ஓரு வயது வரை வாழ்ந்தவர்கள். தொண்ணூத்தி ஓரு வயது வரை வாழ்ந்தவர்கள் நீண்ட நாள் படுக்கையில அவங்கள வைக்கல. ஒரே ஒரு நாள் அவங்களுடைய நோய் என்பது ஒரு நாள், ஒரு நாள் தான். ஒரு நாள் படுத்திருக்காங்க. ஒரு இரவு பகல் கடக்குது, அவ்வளவுதான். ஒரு இரவு ஒரு பகல், பகல் முடியறதுக்குள்ள அவங்களுடைய மௌத் அல்லாஹ் எடுத்துடுறான், அவங்க ரூஹ வாங்கிடுறான். அப்படியாக அவங்க படுத்திருக்கக்கூடிய நிலை, அவங்களுடைய இறுதி தருணத்தை பத்தி எழுதுறாங்க. ஹிஜ்ரி ஐநூத்தி அறுபத்தி ஒன்னு பிறை பத்து அல்லது பதினொன்னு சனிக்கிழமை அவங்களுடைய ரூஹு பிரியுது, ரபியுல் ஆஹிர். இமாம் அவங்களுடைய கடைசி வார்த்தையாக தங்களுடைய பிள்ளைகள்கிட்ட பேசினதை பதிவு செய்யறாங்க. தன்னுடைய பெரிய பிள்ளை கூப்பிடுறாங்க.
அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூப்பிட்டு அழைச்சி அவங்களுக்கான அறிவுரையை சொல்றாங்க. சொன்னாங்க, லா தஹஃப அஹதன் சிவா, உன் மகனை என்ன செய்யாத, அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கு நீ அஞ்சக்கூடிய நபராக இருந்துராத. இரண்டாவதாக சொன்னாங்க, வலா தர்ஜு அஹதன் சிவல்லாஹ், நமக்கு அல்லாஹ்வை தவிர யாராச்சும் உதவி செய்வாங்க என்பதாக நீ யாரையுமே நம்பிக்கிட்டு இருக்காத. மூணாவதாக சொன்னாங்க, வக்கைலி அல் ஹவாஇஜ இலல்லாஹ், எந்த தேவையாக இருக்கட்டும் அல்லாஹ்வின் பக்கமே நீ இரு, அல்லாஹ்வை மட்டுமே நீ வேண்டியவனாக இரு என்பதாக மூன்று அழகான உபதேசங்கள் தன்னுடைய மகனிடத்துல செய்கிறாங்க. செஞ்சு முடிக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய எல்லா பிள்ளைகளும் அங்கே அமர்ந்திருக்காங்க. இரண்டாவதாக அதெல்லாம் பார்த்து விட்டு, அப்ப முதல் மகனாருக்கு மட்டும்தான் அந்த உபதேசம். அடுத்து இரண்டாவது மகனார் வரார், யாரு? அப்துல் ஜப்பார். அவங்க பக்கத்துல வரும்போது சொன்னாங்க இமாம் அவர்கள், இவங்க தான் கேட்குறாங்க, அப்துல் ஜப்பார், அத்தா என்னாச்சு, ஒரு நாள் ஃபுல்லாக படுத்தே இருக்கீங்களே, எதுவும் நோய் ஏற்பட்டுருச்சா, உடம்பு எங்கேயும் வலிக்குதா என்பதா கேட்குறாங்க. அப்ப இமாம் அவர்கள் கூறினார்கள், என் உடல் முழுக்க வலிக்குது, என்னுடைய உடல் முழுக்க வலி தெரிகிறது, ஆனால் என் உள்ளத்தில் வலி தெரியவில்லை, ஏனென்றால் அது அல்லாஹ் அல்லாஹ் என்று கூறிக்கிட்டு இருக்கு என்பதாக சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு தன்னுடைய இறுதி நேரத்தை நெருங்குறாங்க. அல்லாமா இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அவருடைய இறுதி தருணம் எப்படி இருந்தது. தன்னுடைய இறுதி தருணத்தை தத்துரூபமாக பதிவு செய்கிறார்கள். கூறுகிறார்கள், தம் பக்கத்துல ரிஃப்கன் ரிஃப்கன் என்பதாக கூறுறாங்க. தங்களுடைய கடைசி நேரம் ரிஃப்கன் ரிஃப்கன் என்பதாக, அதாவது மெதுவா, ஒரு ஆள் ரூஹ் எடுக்கிறதான்னு தெரியல, மெதுவா மெதுவா என்று கூறுறாங்க. சொல்லி முடிச்சுட்டு தன் பக்கத்துல இருந்த எல்லா தன்னுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் தூரம் போங்க, இங்க யாரும் நிக்காதீங்க, இந்த இடத்துல யாரும் அமர்ந்திருக்காதீங்க என்பதாக தள்ளி போக சொல்றாங்க. ஏன்னா மலக்குமார்கள் வருவார்களா, இல்ல மலக்குமார்கள் வருகையின் காரணம் அப்படி சொல்லியிருப்பாங்களா என்பதும் தெரியாது. இரண்டு முறை அலைக்கும் சலாம் என்று பதில் கூறுறாங்க. இரண்டு முறை அலைக்கும் சலாம். அப்ப யார் வந்து சலாம் சொன்னாங்க அதுவும் தெரியாது, அது இமாம் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். பிறகு ஓத ஆரம்பிக்கிறாங்க. என்ன, எவன் எப்போதும் பாருங்க, அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய புகழ் தான், எவன் எப்போதும் மௌத்தாகாமல் இருப்பானோ அந்த அல்லாஹ்வை தவிர வேறு ஒரு இறைவன் கிடையாது என்று சொல்றாங்க. மீண்டும் சொல்றாங்க, எவன் மௌத்தை பயப்பட மாட்டானோ அந்த அல்லாஹ்வே மிக பரிசுத்தமானவன் என்று கூறுறாங்க. மீண்டும் மூன்றாவதாக ஒரு கவிதையை படிக்கிறாங்க. தன் வல்லமையால் மௌத்தின் மூலம் மனிதர்களை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றானே அந்த அல்லாஹ்வே மிக பரிசுத்தமானவன் என்று கூறுறாங்க. கூறிவிட்டு மூன்று முறை கலிமாவை மொழிகின்றார்கள். பிறகு அல்லாஹ் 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 அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த அல்லாஹ் என்று சொல்லும் போது அந்த லாம்ல அந்த நாக்கு போய் வைப்போம் தெரியுங்களா, அந்த அல் அப்படிங்கும் போது அப்படியே ஒரு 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 தடவை அல்லான்னு சொல்லும் போது அந்த லாம் அப்படி சொல்ற இடத்துல வந்து நின்று முடிஞ்சது. அல் அப்படிங்கும் போது அந்த நாவு அதோடு அப்படியே அவங்க ரூஹ் பிரியுது. அருமையானவர்களே, இப்படியாக அவங்களுடைய இறுதி தருணமும் அல்லாஹ்வை நினைத்த வண்ணமாக வாழ்ந்து மரணித்தவர்கள் தான் இமாம் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பாருங்க, தன்னுடைய இறுதி நேரத்திலே அல்லாஹ் புகழ்ந்திருக்காங்க. எப்படி மனிதர்களை மௌத்தின் மூலம் கட்டுப்படுத்துகின்றானே அந்த அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அப்ப அல்லாஹ்வை எந்த அளவுக்கு விளங்கி இருந்திருக்காங்க அருமையானவர்களே. இப்படிதான் இவர்கள் வாழ்ந்ததும் சரி, அவர்கள் மரணமும் சரி, சதா நேரமும் அல்லாஹ்வுடைய நினைவும் அல்லாஹ்விற்கென்று உழைக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்குவதிலும் தன்னை சீர்திருத்தம் செய்வதிலும் இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய அளப்பரிய ஒரு முன்னுதாரணத்தை விட்டு செல்ல வேண்டும் என்பதிலும் மிக முனைப்போடு இருந்திருக்கிறார்கள் இமாம் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அருமையானவர்களே, இவர்களை பற்றி இன்னொரு சுருக்கமான ஒரு செய்தி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இமாம் அவர்களுக்கு நான்கு மனைவிகள் கிதாபில் பதிவு செய்கிறாங்க. இவங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எடுத்துட்டாலே ஒரு ஊர் அளவுக்கு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருந்தா. நிக்கா செஞ்சது எப்ப? ஐம்பத்தி ஓரு வயசுல தான் நிக்கா செய்கிறாங்க. மரணிக்கிறது எப்ப? தொண்ணூத்தி ஓரு வயசுல. இதுக்குள்ள நான்கு திருமணங்கள் முடிக்கின்றாங்க. அந்த நான்கு பேத்துக்கும் பிறந்த ஆண் பிள்ளைகள் மட்டுமே இருபத்தி ஏழு பேர், பெண் பிள்ளைகள் இருபத்தி ரெண்டு பேர். ஆக மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பிள்ளைகள் இவருடைய நேரடி பிள்ளைகள், இவருடைய நேரடி வாரிசுகள். அதுல மிக இவர்கள் இந்த உலகிற்கு விட்டு சென்ற ஒரு அற்புதமான ஒரு இமாம் தான் இமாம் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். தன்னுடைய தந்தையை போன்றே மக்களுக்கு மிக பெரும் இந்த கல்வியிலும் சரி, தசவுஃபுடைய கல்வியிலும் சரி மிகப்பெரிய அளப்பரிய உழைப்பை செய்தவர்கள். அருமையானவர்களே, இப்படியெல்லாம் இந்த உலகிற்கு தசவுஃபுலையும் சரி, கல்வியறிவு விஷயத்திலும் சரி, ஜுஹுத் உலகத்துடைய பற்றற்ற தன்மையிலும் சரி, எல்லா விஷயத்திலும் மிகப்பெரிய வழிகாட்டி சென்றவர்கள் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே இந்த மாதம் அவருடைய மாதமாக இருக்கிறது. எனவே அதிகமாக அவருடைய வரலாறையும் சற்று படித்து அதுபோன்று அல்லது அதில் கொஞ்சமாவது நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு உம்மத்துடைய பணியையும் தன்னை தானே சுத்தம் செய்யக்கூடிய தஸ்கியாவுடைய பணியிலும் நாம் ஈடுபட வேண்டும். வல்ல அல்லாஹ் அந்த நல்ல பாக்கியத்தை இமாம் அவர்கள் போன்று வாழ்ந்து மரணிக்கூடிய பாக்கியத்தையும் மறுமையிலே இமாம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைத்து தந்தல் புரிவானாக. வாஹிருதோன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.